Welcome to Sj Vershini. இப்போ நீங்கள் பார்த்துருக்க நிறைய வாட்டி நான் காமிச்சிருப்பேன். இப்போ நம்ம வீட்டில் இப்போ ஒரு கனகாம்பரமே ஒரு குட்டி தோட்டமாக வந்துருச்சுங்க. இப்போ என்னென்ன கலர்ஸ் இதில் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். இது வந்து நார்மலாக நம்ம கடையில் வைக்கிற நார்மல் கனகாம்பரம் கலர் தாங்க இது. பாருங்கள், ஃபுல்லாக பஞ்சாக நல்லா கொத்து கொத்தாக பச்சை கலரில் நம்ம தோட்டத்தில் பச்சை கலரில் அப்படியே ரெட் கலரில் ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சாக அங்கங்கே ஒரு குட்டி குட்டி நட்சத்திரம் மாதிரி பஞ்ச் பஞ்சாக இப்படி இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், சரிங்களா, அழகாக இருக்குது. அப்படியே அங்கங்கே இப்படி தூரமாக இருந்து நேரில் பார்க்கும்போது இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? க்ரீன் கலரில் அங்கங்கே ரெட் ரெட் ரெட்டாக அப்படி இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்மக்கிட்ட என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னா, இப்போ பாருங்கள், இவங்க வந்து க்ரீன் கலர் கனகாம்பரங்க. க்ரீன் கலர் கனகாம்பரம் இங்கே பாருங்கள், இவங்க இப்படி தான் இருப்பாங்க. கனகாம்பரம் எப்படி நம்மளுடைய நார்மல் கனகாம்பரத்துக்கு எப்படி இருக்குதோ இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் சன்னமாக இருக்குது. அதனோட சீட்ஸ் பாருங்கள், கனகாம்பரத்தோட சீட்ஸு நெல் விதை மாதிரி இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்குள்ளார ஒரு இது இருக்குங்க. அது வந்து ரவுண்டாக தட்டையாக நம்ம எது இங்கே பாருங்க, நம்ம மிளகா இருக்குதுல்ல, மிளகா சீட் காற்று வேற இருக்குது, அது போல் இருக்கும். இருங்க எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சீடு பாருங்கள் எப்படி நம்ம மிளகா விதை மாதிரி இருக்கும். அப்படி பறந்துருச்சு, காற்றுலேயே பறந்துருச்சு. ஸோ அதே போல் தான் இவங்க வந்து க்ரீன் கலரில் வர பூவுங்க. இவங்களோட இது வந்து இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது, லீஃப் மாதிரியே வந்து வந்திருக்குது. இது பாருங்கள், பூவு தெரியுதுங்களா? இது வந்து க்ரீன் கலராக இருக்குது. அப்புறம் இன்னும் ஒரு கலர் இருக்குது, எல்லோ. இவங்க பாருங்கள், இவங்க எல்லோ கலர். இன்னும் ரெட் கலர் கூட வச்சுருந்தேங்க. அது வந்து அது ரெட்டும் பிங்க்கும் நல்லா கலர். அது என்கிட்ட கொஞ்சம் வச்சுருந்தேன், பட்டு போயிருச்சு. அப்புறம் இந்த பக்கம் இங்கே இன்னும் 2-3 இதுக்கு இருக்குது. இங்கேயும் பாருங்கள், ஆஹா காற்று வேறு. இந்த பாருங்கள், இது எல்லோ கலர். இது பாருங்கள், சரிங்களா? மொத்தம் 3 காமிச்சிருக்கோமா. அடுத்தது இன்னும் ஒன்று, இவங்க வந்து நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சுங்க. அவங்க நார்மல் இது, அவங்க வந்து நல்ல டார்க் ஆரஞ்சு. இப்போ இவங்க வித்தியாசம் எப்படின்னா, இந்த இதில் இங்கே பாருங்கள், இந்த இதில் இவங்க வந்து அந்த தண்டு இருக்குல்ல, க்ரீனாக இருப்பாங்க. அதே சமயம் இந்த பெட்டல்ஸ் வந்து ப்ராடாக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இதனோட இதில் காமிக்கிறேன். இப்போ இந்த கலருக்குமே இந்த கலர் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். இதனோட இதில் தண்டுலேருந்து இங்கே இருக்கிறேன், இங்கே பாருங்கள், காற்று வேறையா. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? க்ரீன் கலராக இருக்கா தண்டு. இது வந்து நார்மல் கனகாம்பரத்தில் பறித்தது. கலர் எப்படி இருக்குதுங்க, காற்று பறக்குது. இப்போ உங்களுக்கு இந்த சைடு மேலே வச்சு பார்க்கலாம். கலர் தெரியுது பாருங்கள், வித்தியாசம் இப்போ இருக்கும். இப்போ மொத்தம் நமக்கு 4 கலர் இருக்குங்க. இவங்களும் அதே போல் தான். இவங்க வந்து சீட்ஸ் வந்து இதில் அப்படியே ஸ்டெம் ப்ரொபகேஷன் தாங்க. அந்த நார்மல் ரெட்டு வந்து நமக்கு சீட் கிடைக்கிது. இவங்க வந்து அப்படியே ஸ்டெம்மில் தான் வந்து நான் ப்ரொபகேஷன் பண்ணுறேனுங்க. இப்போ அவங்களும் அதே போல் வருவாங்க. அதே எல்லோவும் அதே போல் தான் ஸ்டெம் ப்ரொபகேஷன் தான். பாருங்கள், லீஃபே வந்து இவங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். லீஃபே எப்படி இருக்குது, இவங்களோட லீஃப் எப்படி இருக்காங்க பாருங்கள். நல்லா ப்ராடாக பெருசாக இருக்குது, க்ரீன் கலர். இதனோட இது வந்து நார்மல் ரெட்டு வந்து சாரி ஆரஞ்சு கலர் வந்து சன்னமாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கனகாம்பரம் தோட்டத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. Okay, thank you.